Thanjavur மாவட்டம் papanasam தாலுகா கணபதி அக்ரஹாரம் சுற்று வட்டார பகுதியில் குறுவை நெற்பயிர்கள் அறுவடை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் அறுவடை செய்யும் நெல்லை விசித்திராஜபுரம் பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல்கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டு விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய நெல்லை தங்கு தடையின்றி உடனுக்கு உடன் கொள்முதல் செய்யப்பட்டு நெல் மூட்டைகள் தேக்கமின்றி அரசு குடோவுனுக்கு லாரி மூலம் எடுத்து செல்லப்படுவது விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. நெல் கொள்முதல் குறித்து விவசாயி முருகேசன் கூறும்போது, இங்கு விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய நெல்லை கொள்முதல் நிலையத்தில் உடனுக்கு உடன் தடையின்றி கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.
கேட்டோம். இந்த நெல் அறுத்துருவாங்கன்னு சொன்னார். ரெண்டு நாள் காயட்டும் அப்படின்னு சொன்னார். காய வச்சோம். இதை வந்து அப்பப்போ கூட்டத்தை ரன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, போட்டுக்கிட்டு இருக்காரு நல்லபடியாக. அதெல்லாம் கேட்டால் ஒன்றும் போட்டுங்க அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அப்புறம் இப்போ என் நெல் வந்துச்சு, அதான் போடுவோன்ட்டாரு. ரெண்டு பேர் முன்னாடி உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போட்டு கரெக்டாக அடுத்தது உங்களுக்கு போடுறேன்ட்டாரு. நான் ஒன்றா வச்சிருக்கேன், நான் போடுவோன்ட்டார்.